நீ என்ன கிளாஸ் படிக்கிற?
KK nursery school.
உன் பேர் என்ன?
தமிழினி.
தமிழினியா? சரி, உங்களுக்கு என்ன தெரியும்?
திருக்குறள்.
சொல்லுங்க பாப்போம்.
இங்க பாரு.
ஆ, சொல்லுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதலே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. செல்வத்தினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. Thank you.
இரு இரு. நீங்க கேளுங்க பாபா. உன் பேர் என்ன தங்கம்?
லக்ஷிகா.
என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
Third standard.
Third standard. உங்களுக்கு என்ன தெரியும்?
மகாகவி பாரதியார் பாடல்.
பாடுங்க பாப்போம்.
காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. கேட்கும் மொழியெல்லாம் நந்தலாலா நின்றன் கீதம் இசைக்குதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்றன் தீண்டும் இன்பம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. நந்தலாலா, நந்தலாலா. நன்றி.
சூப்பர்.
சூப்பர்.